இப்போ நம்ம ராமேஸ்வரம் தனுஷ்கோடியிலிருந்து பேசிட்டு இருக்கேன். எம்ஜிஆர் சொன்னார்ல பாட்டு மூலியமா, எம்ஜிஆர் வந்து எல்லா தரப்பட்ட மக்களையும் கவர்ந்தாரு. அதுக்கு காரணம் என்னன்னா ஒன்றி செய்யக்கூடிய அந்த விஷயத்தால தான். தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் மிதக்க வைத்தான், கண்ணீரில் மிதக்க வைத்தான்ற மாதிரி அந்த பாட்டு இருக்கும். அதுல இருந்து எல்லா மீனவ நண்பர்களுக்கும் அவர் வந்து ஒரு குடும்பத்துல ஒரு அங்கமா மாறினார். ஆக்சுவலா அவங்களோட வயிற்று பிழைப்புக்காக ஆஹ் இன்னைக்கு நம்ம வந்து ஐடி படிக்கிறோம், பெருசா படிச்சுட்டு ஆஹ் நிறைய பணம் சம்பாதிக்கிறோம். இன்னைக்கு இவங்க உள்ள இருந்து வெளியில வரும்போது நான் இவங்களை பார்த்தேன். ஆஹ் எனக்கு தெரிஞ்ச மீன் வந்து ஒரு நாலஞ்சு கிலோ கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுல பாத்தீங்கன்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பேர் அந்த ஒரு நாள் நேத்து நைட்டு கிளம்பி இருப்பாங்க, இப்பதான் வந்திருக்கிறாங்க. அப்போ இவங்க அவ்வளவு டிராவல் பண்ணி உயிருக்கு கூட தான், திடீர்னு ஒரு புயல் வருதுன்னா இவங்க உயிரோட வந்து சேருவாங்கன்னு கூட நம்மளுக்கு நம்பிக்கை இல்லை, அவங்களுக்கு ஃபேமிலிக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அவங்களோட நான் பார்த்த ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஐயா வணக்கம், இன்னைக்கு நீங்க எப்ப போனீங்க நேத்து?
நேற்று மூணு மணிக்கு மூணு மணிக்கு போனோம்.
நைட்டு மூணு மணிக்கு நைட்டு மூணு மணிக்கு போனோம் சார்.
ஆ
மூணு மணிக்கு போயிட்டு கரெக்டாக ஆறு மணிக்கு கரை வந்துடுவோம்.
ஆ
எப்பயும் மீன் கிடக்கும். அன்றைக்கி ஒரு ஆறு ஏழு ஏழு மீன் சிக்கிச்சு.
ஆ
நேற்று ஒரு மீன் கிடச்சி. நேற்று ஒரு பத்து இருபது கிலோ காணும் மீன்.
ஓகே. இப்போ இந்த ஆறு ஏழு கிலோன்னா ஒரு கிலோ எவ்வளவுக்கு விற்பீங்க?
ஒரு கிலோ வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு போகும் சார். மார்க்கெட்டு போனால் முந்நூறுரூவாய்க்கு போகும்.
ஆ
இந்த இடத்துல விற்றோம்னா வியாபாரிக்கிட்ட இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு போகும்.
அப்ப இன்னைக்கு நீங்க பிடிச்சது இப்ப அந்த ஆறு பேர் பங்கு போட்டுக்கணுமா?
ஆமாம், ஆறு பேர் பிரிச்சுக்கணும்.
ஆமாம், ஆறு பேர் பங்கு.
இந்த வலைக்கு ஒரு பங்கு, ஒரு சமாட்டின்னு சொல்லுவோம்.
ஓ
ஒரு மீன் வலை வச்சுருக்காங்கல்ல, இப்போ ஓனர், வத்தையோட ஓனர்.
ஆ ஆ ஆ
நாங்கள் கூலிக்கு போவோம். அது கூலிக்கு போகும்போது அவர் வத்தைக்கு ஒரு பங்கு எடுத்துக்கிட்டு மிச்சத்தை எங்களுக்கு பிரித்து கொடுத்துருவாரு.
ஆ சரி, இப்போ எவ்வளவு நிற்கும்? நீங்க இன்னைக்கு இந்த ஒன்று ஒரு நாள் ஃபுல்லா நைட்டும் பகலும் உழைச்சிருக்கீங்க, கடைசியா அந்த ஆறு பேருக்கு பங்கு போட்டா எவ்வளவு வரும்?
ஒரு ஆளுக்கு இரநூத்தம்பது ரூபா வரும்.
இரநூத்தி ஐம்பது ரூபா.
ஆமாம்.
ஐயோ ராமா, நம்ம யோசிச்சு பாருங்க.
இரநூத்தம்பது ரூபா.
சாதாரணமா வெளியில எல்லாம் கூலி வேலை செஞ்சா இப்ப ஐநூறு அறுநூறுலாம் சம்பாதிக்கிறாங்க உயிரை பணைய வச்சு. அதனாலதான் எம்ஜிஆர் அவ்வளவு கரெக்டா அந்த பாடு மூலியமா சொன்னதுனாலதான் இவங்க மனசுல அவங்க இன்னைக்கு வரைக்கும் மீனவ குப்பத்தெல்லாம் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஓட்டு விழுந்துட்டே இருக்குன்னா அவங்க மனசை தொட்டிருக்காரு பாருங்க. இந்த காலகட்டத்துல இருநூறு ரூபாய் நூறு ரூபாய்க்காக உயிர் பணைய வச்சு நம்ம சுவையா சாப்பிட்றதுக்கான ஒரு ஒரு வாய்ப்பு அவங்க ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம நன்றியை சொல்லணும். ஐயா ரொம்ப நன்றி, உண்மையாவே எங்களுக்கு உங்க கஷ்டம் புரிஞ்சுது.
ரொம்ப நன்றி.
Thanks. நல்லா இருக்கணும்.
மீனவர்களாக ரொம்ப கஷ்டம் சார். நாங்கள் நைட்டு போகணும், மழையாக இருந்தாலும் காற்றா இருந்தாலும் அதை நோக்கி போகணும்.
தெரியும் அது. ஆமா ஆமா கரெக்ட்.
அப்போ தான் நம்மளோட வயிற்று பசிக்காட்டி இது நம்ம அது இருந்தால் தான் குழப்பம்.
ஆ
அது இல்லாட்டி இல்லை, வீட்டில் சும்மா தான் இருக்கணும். கடல் காற்றா இருந்தாலும் ஏற்று போராடணும்.
இறைவன் அருள்ல உங்களுக்கு வேற நல்லதெல்லாம் நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.